ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி.
8/2/2024 திங்கட்கிழமை ஆணி 24 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி, எதிலும் திருப்தியற்ற சூழல்கள் அமையும். உத்தியோகப் பணிகளில் கவனம் வேண்டும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருக்கவும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். சகோதர வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். கீர்த்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அஸ்வினி கவனம் வேண்டும். பரணி பிரச்சனைகள் குறையும். கிருத்திகை தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு கனிவான பேச்சுக்கள் மூலம் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். காது தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். மனதில் எதையும் சமாளிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். உழைப்பு மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறம். கிருத்திகை நம்பிக்கை மேம்படும். ரோகிணி பிரச்சனைகள் நீங்கும். மிருகசிரீட்சம் பொறுப்புகள் குறையும். மிதுனராசி அன்பர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனைகள் நன்மதிப்பை ஏற்படுத்தும். வியாபார பணிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். நண்பர்களின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உறவினர்களின் வழியில் அனுசரித்து செல்வதன் மூலம் சாதகமான சூழல்கள் உருவாகும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். மிருகசிரீட்சம் அனுபவங்கள் ஏற்படும். திருவாதிரை ஒத்துழைப்பு கிடைக்கும். புனர்பூசம் சாதகமான நாள். கடகராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். குடும்ப உறுப்பினர்களால் அலைச்சல்கள் உருவாகும். சில அனுபவங்களின் மூலம் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். புதிய முயற்சிகளில் பொறுமையுடன் செயல்படவும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடாமல் இருக்கவும். வியாபார பணிகள் சுமாராக நடைபெறும். அரசு சார்ந்த காரியங்களில் சிந்தித்து செயல்படவும். சாதனை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் அலைச்சல்கள் உருவாகும். பூசம் பொறுமையுடன் செயல்படவும். ஆயில்யம் சிந்தித்து செயல்படவும். சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். சிந்தனை போக்கில் சில மாற்றங்கள் ஏற்படும்.
பிற மொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். கனிவான பேச்சுக்கள் உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். அறிமுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் புரிதல் உண்டாகும். பூரம் பயணங்கள் கைகூடும். உத்திரம் நம்பிக்கை மேம்படும். கன்னிராசி அன்பர்களுக்கு கனிவான பேச்சுக்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். எதிலும் உற்சாகத்துடன் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு மேம்படும். முயற்சிகளில் புதிய வியூகங்கள் கைகொடுக்கும். தொழில் சார்ந்த முதலீடுகள் அதிகரிக்கும். சகோதரர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அனுகூலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்திரம் ஆதாயம் ஏற்படும். ஹஸ்தம் மதிப்பு மேம்படும். சித்திரை அனுசரித்து செல்லவும். துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசு தொடர்பான பணிகளில் எதிர்பார்ப்புகள் கைகூடும். அதிரடியான சில செயல்பாடுகளின் மூலம் எதிர்பார்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளவும். பணி நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். சமூக பணிகளில் அலைச்சல்கள் உருவாகும். நேர்மை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை எதிர்பார்ப்புகள் கைகூடும். சுவாதி செலவுகளை குறைக்கவும். விசாகம் அலைச்சல்கள் உருவாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மனதளவில் சில முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். வெளியூர் வர்த்தகத்தில் முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் உருவாகும். சிந்தனை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் வரவுகள் கிடைக்கும். அனுஷம் ஒத்துழைப்பு உருவாகும். கேட்டை முன்னேற்றம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகப் பணிகளில் ஆர்வமின்மை ஏற்படும். வர்த்தக செயல்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். பயணங்களின் மூலம் ஒரு விதமான சோர்வுகள் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் நெருக்கடிகள் உருவாகும்.
விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் அனுசரித்து செல்லவும். பூராடம் சிந்தித்து செயல்படவும். உத்ராடம் நெருக்கடியான நாள். மகர ராசி அன்பர்களுக்கு சுப காரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கைகூடும். தனவரவுகள் தேவைக்கு இருக்கும். முயற்சிக்குண்டான மதிப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல்கள் ஏற்படும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மைகள் உருவாகும். ஆன்மீக பணிகளில் புரிதல் ஏற்படும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். உத்ராடம் பேச்சுவார்த்தைகள் கைகூடும். திருவோணம் சாதகமான நாள். அவிட்டம் ஒத்துழைப்பு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆதாயம் அடைவீர்கள். நுட்பமான விஷயங்களில் ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான சூழல்கள் அமையும். ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். அவிட்டம் நெருக்கடிகள் குறையும். சதயம் ஆதாயகரமான நாள். பூரட்டாதி குழப்பங்கள் குறையும். மீனராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்தவர்களின் அறிமுகம் கிடைக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். நுணுக்கமான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். சாந்தம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். பூரட்டாதி ஒற்றுமை பிறக்கும். உத்திரட்டாதி அறிமுகங்கள் கிடைக்கும். ரேவதி ஆர்வம் அதிகரிக்கும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.